ஒரு நாள் ஒரு அரசன் தன்னுடைய மந்திரி மற்றும் படைத்தலைவன் ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு ஒரு காட்டு வழியாக பயணம் செய்கிறார். அப்படி பயணம் செய்கிற போது கொஞ்சம் களைப்பு ஏற்படுகிறது. தான் கொண்டு வந்திருந்த ஆப்பிள் பழங்களை எடுத்து அந்த அரசன் அந்த ஆப்பிள் பழங்களை வெட்டுகிறான். அப்படி வெட்டுகிற போது தெரியாமல் அவனுடைய கட்டை விரலிலே அந்த கத்தி பட்டு அவன் கட்டை விரலில் ஒரு பெரிய காயம் ஏற்பட்டு இரத்தம் கொட்டுகிறது. இதை பார்த்தவுடன் அந்த படை தளபதி மிக வேகமாக வந்து அந்த காயத்திற்கு இரத்தத்தை எல்லாம் கழுவி சுத்தம் செய்து ஒரு கட்டு போட்டு விடுகிறான். இந்த வலி பொறுக்க முடியாமல் அரசன் பிதற்றிக் கொண்டே நடந்து மீண்டும் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். அப்போது அந்த மந்திரி சொல்கிறார், அரசா, எல்லாம் நன்மைக்கே, உங்களுக்கு இப்படி வெட்டுப்பட்டது கூட ஏதாவது ஒரு நன்மைக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனா இந்த அரசனுக்கு வலி தாங்க முடியவில்லை. ஆனால் மந்திரி இப்படி சொல்வதும் அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. எனவே அவன் கோபத்திலே தன்னுடைய படைத்தலைவனை அழைத்து, இந்த மந்திரியை ஒரு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்துக்குள்ளே விட்டு விட்டு வாருங்கள், நாம் கடந்து செல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே இந்த மந்திரி கூச்சலிடுகிறார், அரசனே, நான் உங்கள் நன்மைக்குத்தான் சொன்னேன், என்னை அப்படி ஒன்றும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற போதே இந்த படைத்தலைவன் குழியை வெட்டி அந்த மந்திரியை குழிக்குள்ளே தள்ளி விடுவதற்கு ஆயத்தமாகிறான். அப்போது இருவருக்குள்ளும் ஒரு பெரிய சண்டை ஏற்படுகிறது. அந்த சண்டையிலே இந்த மந்திரி அந்த படைத்தலைவனுடைய காதை கடித்து விடுகிறான். அந்த காதிலிருந்து ரத்தம் கொட்டுகிறது. அப்படி கொட்டுகிற போதும் கூட படைத்தலைவன் மிக வலிமையாக முயற்சித்து அந்த மந்திரியை குழிக்குள்ளே தள்ளி விடுகிறான். இப்போது அரசன் வாரம் போகலாம் என்று படைத்தலைவனை கூட்டிக் கொண்டு இருவருமாக நடந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார்கள். அப்படி போய் கொண்டிருக்கிற போது ஒரு வித்தியாசமான கிராமத்திற்குள்ளே அவர்கள் நுழைகிறார்கள். ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கிறது என்று அவர்கள் கண்ணு வைக்கும் நேரத்திற்குள்ளே அவர்களை ஒரு கூட்டம் சூழ்ந்து கொள்கிறது. என்னவென்று புரியாமல் இவர்கள் முழிக்கிறார்கள். அப்போது அந்த கிராமத்திலே இருக்கிற அந்த வித்தியாசமான மனிதர்கள் எல்லோரும் ஒரு காட்டுவாசிகளைப் போல தெரிகிறார்கள். அவர்கள் எல்லோரும் என்ன செய்கிறார்கள், அந்த கிராமத்திற்குள்ளே யாராவது அத்துமீறி நுழைந்து விட்டால் அவர்களுக்கு அவர்கள் கொடுக்கிற மிகப்பெரிய தண்டனை அவர்களை பலி கொடுப்பது என்று பேசிக்கொண்டு இருவரையும் பலி கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த அரசனுக்கும் படைத்தளபதிக்கும் பயங்கர பயம் வந்துவிட்டது. இருவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்களிடம் கெஞ்சுகிறார்கள். ஆனால் அந்த கிராம மக்கள் எல்லோரும் சேர்ந்து அவர்களை பலி கொடுப்பதற்கு ஆயத்தப்படுத்துகிறார்கள். ஆயத்தப்படுத்தி அந்த பலி கொடுக்கிற தலைவன் வந்து நிற்கிறான். அப்போது அரசனை கவனிக்கிறான். கவனித்துவிட்டு இவனை நம்மால் பலி கொடுக்க முடியாது என்று சொல்கிறான். எல்லோரும் ஏன் என்று ஆச்சரியமாக கேட்கிற போது, இல்லை இல்லை, அந்த அரசனுடைய கையிலே கட்டை விரலிலே காயம் இருக்கிறது, காயம் இருக்கிற ஒருவரை பலி கொடுப்பது என்பது நம்முடைய மரபிலே கிடையாது அப்படின்னு சொல்லி கட்டை அவிழ்த்து விடுகிறான். அவிழ்த்து விட்ட அடுத்த நொடி மக்கள் அந்த ஆதிவாசிகளுடைய பார்வை படைத்தலைவன் பக்கம் போய்விடுகிறது. மறுபடியும் அந்த தலைவன் அவனை பலி கொடுப்பதற்காக பணிகளை செய்ய ஆரம்பிக்கிறான். அப்போது பார்க்கிறான், அவன் காதிலிருந்தும் ரத்தம் வடிகிறது. அதை பார்த்தவுடன் இவனையும் நம்மால் பலி கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே ஒரு பெரிய கூச்சல் குழப்பம் ஏற்படுகிறது. ஒருவருக்கு ஒருவராக பேசிக்கொள்கிற அந்த சமயத்தை பயன்படுத்தி கொண்டு இருவரும் மிக விரைவாக தப்பி ஓடி வந்து விடுகிறார்கள்.
ஓடி வந்து கொஞ்ச தூரம் திரும்பி வருகிறார்கள். மறுபடியும் அரசன் நாம் சென்ற இடத்திற்கே போய்விடுவோம் வா அப்படின்னு சொல்லி படைத்தலைவனை கூட்டி கொண்டு போய் அந்த மந்திரி இருக்கிற பள்ளத்திலே போய் பார்க்கிறார்கள். மந்திரி உட்கார்ந்திருக்கிறார். அப்போது அந்த மந்திரியிடம் அரசன் சொல்கிறான், நீ சொன்னதை போல எல்லாம் நன்மைக்கே என்று சொன்னது சரிதான். என்னுடைய கட்டை விரலிலே காயம் ஏற்பட்டதுதான் இன்றைக்கு என்னுடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி சொன்னது சரிதான்னு சொல்லி மந்திரியை தூக்குகிறார். அப்போது அந்த படைத்தலைவனும் சொல்கிறான், நீ சொன்னதை போல என் காதையும் நீ கடிக்காமல் இருந்திருந்தால் நானும் இன்றைக்கு பலியாயிருப்பேன், அதனால் உனக்கு நன்றின்னு சொல்லி எல்லாம் நன்மைக்கேன்றதை நான் ஒத்துக்கிறேன்னு அரசனும் படை தளபதியும் சொல்கிறார்கள். அப்போது அந்த மந்திரி ரொம்ப அழகா பதில் சொல்றார், எல்லாம் நன்மைக்கேங்கிறது எனக்கும் தான் அரசனே, நல்ல வேளை எனக்கு எந்த காயமும் இல்லை, ஒருவேளை என்னை இந்த பள்ளத்திலே நீங்கள் தள்ளிவிடாமல் உங்களோடு கூட்டிக் கொண்டு போயிருந்தால் இன்றைக்கு நீங்கள் இருவரும் தப்பியிருப்பீர்கள், நான் பலியாகி இருப்பேன், நீங்கள் என்னை பள்ளத்திற்குள்ளே தள்ளிவிட்டதும் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம் வருகிற போது அதுவும் நன்மைக்கே அப்படின்னு கடந்து போகிற மனப்பக்குவம் இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை இனிமையானதாக மாறும்.